Tenali Raman கதைகள் 64. பேசும் பனைமரம். மன்னர் கிருஷ்ணதேவராயர் ஆட்சி செய்த காலத்தில் அரசு சேகரத்தில் இருந்த மதுவை பரிசோதிக்க ஒரு நாள் முடிவு செய்தார். அந்த மதுவை தயாரிப்பவன் பரமசிவம். நல்ல மது தயாரிக்கிறேன் என்று அவன் சொன்னான். ஆனால் சிலர் அந்த மதுவில் தண்ணீர் கலந்து மோசடி செய்கிறான் என்று குறை சொன்னார்கள். அரசர் தெனாலிராமனிடம் சொன்னார், பரமசிவம் உண்மையான மதுவைத்தான் தருகிறானா என்று தெரியவில்லை. தெனாலிராமன், அரசே, இதை சுலபமாக தெரிந்து கொள்ள வழி இருக்கிறது. நாளை அவனை நம் தோட்டத்தில் உள்ள பனை மரத்திற்கு வரச் சொல்லுங்கள் என்றான். அடுத்த நாள் பரமசிவம் தோட்டத்திற்கு அழைக்கப்பட்டான். பனை மரத்திற்கு அருகில் ஒரு பெரிய குடம் வைக்கப்பட்டிருந்தது. தெனாலிராமன் அமைதியாக பேசினான். இது பேசும் பனைமரம். இந்த மரத்தின் கீழ் நல்ல மதுவை ஊற்றினால் அதன் மணம் மேலே போய் இலைகள் மென்மையாக அசையும். ஆனால் தண்ணீர் கலந்து கொடுத்தால் எந்த மாற்றமும் இருக்காது. இப்போது நீ கொண்டு வந்த மதுவை ஊற்று. பரமசிவன் பயத்துடன் மதுவை ஊற்றினான். அங்கு இருந்தவர்கள் எல்லோரும் மரத்தை கவனித்தனர். மாற்றம் எதுவும் இல்லை. தெனாலிராமன் சொன்னான், இது போதும் அரசே. மரம் எப்படி அசையாது இருக்கிறதோ அவனும் அப்படித்தான் உண்மையை சொல்லாமல் நிற்கிறான். பரமசிவம் அதற்கு மேல் தாங்க முடியாமல், அரசே, சில நேரம் தண்ணீர் கலந்து கொடுத்தது உண்மைதான் என்று ஒப்புக்கொண்டான். அரசர் தெனாலிராமனை பார்த்து, மரத்தை சாட்சியாக வைத்து ஏமாற்றியதை கண்டுபிடித்து விட்டாயே என்று பாராட்டினார். தெனாலிராமன் அமைதியாக பதில் சொன்னான், அரசே, மரம் சாட்சி அல்ல, அவன் பயம்தான் சாட்சி. மற்றபடி அது சாதாரண பனைமரம்தான். அரண்மனையில் இருந்தவர்கள் எல்லாம் அவன் சொல்வதின் எளிமையை புரிந்து கொண்டார்கள். மரம் பேசவில்லை, ஆனால் பரமசிவத்தின் மனம் பேசிவிட்டது. நீதி. குற்றம் மனதின் உள்ளே இருந்தால் பயம் மனதிற்கு வெளியே வரும். கதை உங்களுக்கு நிஜமாவே பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டன் தேடி உங்கள் கை போகும். எனவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.